ஆட்சி தர்ம ஆட்சி நடக்கிறது என்று சொன்னால் அவங்க அமைச்சரை பார்த்தா தெரிஞ்சிடும். ஏன்னா தசரதனுடைய அமைச்சர்களை கம்பன் சொல்லுகிறான், அவர்கள் உடல் உறுதி உள்ளவர்கள், அறிவுத்திறன் உள்ளவர்கள், ஆனால் உள்ளம் உறுதி மிக்கவர்கள். எப்படி தெரியுமா? மன்னன் அறத்திற்கு அப்பால் போனால் தன்னை கொன்றாலும் பரவாயில்லை என்று மன்னனுக்கு அறிவுரை சொல்லுகின்ற உள்ள கிளர்ச்சி உள்ள உறுதியுட்டவர்கள். இதுல ஒரு விஷயம் பாருங்க, அந்த காலத்துல ஆட்சியாளனுக்கு அமைச்சர்கள் அறிவுரை சொல்லியிருக்கான். இன்னொன்னு, அறிவுரை சொல்ற அளவுக்கு அமைச்சர் அறிவாளியா இருந்திருக்கான். அது அதுதான் அந்த உள்ள உறுதி தான். சார், ராமன் காட்டுக்கு போறான், சீதை கிட்ட வரான், நான் வரேன்றான், நானும் வருவேன்றான். இல்லை வேண்டாம், காடு கஷ்டம், உன் உடல் தாங்காது, எனக்கு தெரியும், என் அறிவு சொல்லுது, நீ இங்கேயே இரு. சீதை சொல்லுகிறாள், துன்பப்பட்டாலும் பரவாயில்லை, எனக்கு உள்ள உறுதி இருக்கிறது, உடன் வருகிறேன், நின் பிரிவெனும் சுடுமோ பெருங்காடு என்று கேட்கிறார். இந்த பெரிய இது சீதை ஒரு அவன் காட்டுகிற பெண்ணுடைய உள்ள உறுதி, குடும்பத்துடைய உள்ள உறுதி. கோசலை இன்னும் ஒரு படி மேல. ராமன் வந்து சொல்லிட்டான் காட்டுக்கு போறேன்னு. அவன் சொல்றா வர்றது நல்லவன் அதெல்லாம் சொல்றா, இருந்தாலும் தாய் இல்லையா, தன் மகன் காட்டுக்கு போகிறானே என்ற கவலை அவளுக்கு இருந்தது. சரி ஒன்று செய்வோம், போய் தசர அவன் யோசிக்கிறான், தசரதங்கிட்ட போய் இந்த கைகை ஒரு வரம் கேட்டான். சரியா, நம்மளும் போய் ஒரு வரம் கேட்போம், நம்மளும் ஒய்ஃபு தானே. இப்போ தசரதன்கிட்ட என்ன வீக்னஸ்லாம், லேடிஸ் யார் போய் கேட்டாலும் வரம் கொடுத்துருவான். சரி நம்மளும் போய் கேட்கலான்னு நினைச்சா, நினைச்சவ என்ன நினைச்சா, அரசன் தோற்றான் மெய் என்று உலகம் சொல்லும் பழிக்கு சோர்வாள். நம்ம போய் கேட்டு அவனை இருதலை கொல்லி எறும்பு ஆக்கக்கூடாது. நமக்கு ஏதாவது ஓகே சொல்லிட்டானா அவன் தப்பு பண்ணிடுவான். அதனால நிறுத்திடுவான். சார், தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, தன் மகன் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, தன் கணவன் நல்ல நல்லா இருக்கணும்னு நினைச்சா பாருங்க, அவ ஒய்ஃபு கோசல. இந்த தசரதன் மாதிரி பாவம் யாருமே இல்லை. மனைவி சத்தியம் கேட்கிறான். சார், மனைவி சத்தியம் கேட்டா கொடுக்கலாமா சார்? அறுபதாயிரம் கல்யாணம் பண்ணி என்ன பிரயோஜனம்? எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இப்போ நம்ம யாராவது சட்டுன்னு எஸ்ன்னு சொல்கிறோமா? இல்லை. தமிழில் எவ்வளோ நல்ல வார்த்தை இருக்கு. ஏதாவது கேட்டால் கூட ஆவட்டம் பார்க்கலான்னு. இந்த ஆவட்டம் பார்க்கலான்றது முடிஞ்ச கதைன்னு அர்த்தம். இப்போ என் ஒய்ஃப் தெளிவாயிட்டான், இந்த நான் உனக்கு கேட்பேன் ஆவட்டம் பார்க்கலான்னு சொல்லக்கூடாது, கேட்டால் சரி பண்ணிட்டா போச்சுன்னு. தமிழில் வேற வேற வார்த்தை இருக்குது.
கைகை வரம் கேட்கிறாள், இவன் என்ன பண்ணிருக்கணும்? கைகை வரம் கேட்கிறான், இவன் என்ன பண்ணிருக்கணும்? ஏற்கனவே டிக்ளேர் பண்ணிட்டு வந்தான் ராமன் தான் அரசன். இவன் என்ன நியாயமா பண்ணிருக்கணும்? உடல் வலிமை மிக்கவன் தயரதன். கைகையை ஒன்று போட்டு அரண்மனை வைத்தியனை கூப்பிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் யாருக்கும் தெரியாம வைத்தியம் பண்ணு. சரி, வேற என்ன பண்ணிருக்கணும்? இவன் அறிவாளிங்க, புத்தி கூர்மை மிக்கவன், அரசன் இல்லையா, அறிவாளி. என்ன பண்ணிருக்கணும்? வசிஷ்டரை கூப்பிட்டுருக்கணும். இங்க வா, எந்த நேரத்தில் இவன் என்ன வரம் கேட்கிறா பாரு சொல்லியிருந்தானா எல்லா பழியும் கைகைக்கு போகணும். கெஞ்சுறான் சார், கண்ணே வேண்டும் என்னும் ஈயக்கடவன் கெஞ்சுறான். கம்பன் நிறைய பேர் படிச்சு நிறைய நிறைய அர்த்தம். எனக்கு கம்பன் சில விஷயத்துலலாம் உதவுவான். ஒய்ஃபு கிட்ட எப்படி சண்டை போடணும்னு கம்பன் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கான். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. நீங்க அந்த மாதிரி புரிஞ்சா கூட பக்கத்து பேஜுக்கு போயிடுவீங்க. ஆமாங்க, இப்போ வீட்டில் சண்டை நடக்குதுங்க. சண்டையில கோவத்தில் நம்ம லூசு அப்படின்னு திட்டிடுறோம். யார? ஒய்ஃபை. திரும்பி அவங்க நீ தான் லூசுன்னுவான். கம்பன் அது இல்லை, அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொன்னான். எப்படி சொல்லணுமா? லூசுன்னு சொல்லக்கூடாது நேரா. ராமசாமி பையன் பொண்ணு மாதிரியா பேசுற, லூசு மாதிரி பேசுற அப்படின்னு ஒண்ணு. நம்ம அப்பா நல்லவர், நம்மளதான் இவர் சொல்றாரு, சீ போங்க அப்படின்னு. ஆக்சுவலா ராமசாமி தான் பெரிய லூசு. இதுல பாருங்க, இதுல பாருங்க, இவன் திடீர்னு கெஞ்சிக்கிட்டே வந்து பெண்ணே அப்படின்றான். யாரு? தசரதன். கைகை பெண்ணுன்னு அன்னைக்கு தான் தெரியுமா? கைகைக்கு தான் பெண்ணுன்னு தெரியாதா? பெண்ணே வன்மை கேகையன் மானே, என்னது ராமசாமி பொண்ணுன்ற மாதிரி கேகையன் மானே, நீ யார் பொண்ணுடா? ஒரு ராஜா வீட்டு பொண்ணு, கொடுத்து பழக்கப்பட்ட குடும்பம், ராஜா வீட்டு குடும்பம், நீ போய் பிச்சை எடுக்கிற அப்படின்னு கெஞ்சறாங்க. ஆனால் அப்படியும் அவள் சரி வராததினால் தன் உயிரை விடுகிறானே, சொன்ன சொல்லுக்காக எப்படி வேணாலும் மாத்தி பேசியிருக்கலாம், தன் உயிரையும் விடுவதற்கு தயாராக இருக்கிறான் என்று சொன்னால் அதுதான் கம்பன் அறத்திலே உள்ள உறுதியை ஊக்கமாக காட்டிய இடம். சார், அனுமனை பத்தி எல்லாரும் சிறப்பாக சொன்னாங்க. நீங்க எல்லாரும் அனுமன் அறிவு கூர்மை. நம்ம ராமசாமி என்ன சொல்லும் போது எனக்கு பயந்துட்டேன். அனுமன் வந்து அறிவுத்திறனால மருந்து மலை எடுத்துன்னு வந்தாரு, மருந்து மலை ஏதோ அனுமார் ஏதோ மருந்து விற்கிற ஒரு மாதிரி.
நீங்க அதுக்கடுத்து வேற மலைப்பாம்பு என்னென்ன ஏதோ கூட்டு வியாபாரம் ஏதோ பண்றீங்களா? அனுமன் போய் மலை அறிவு அதெல்லாம் அறிவுத்திறன்லாம் இல்லை, சொல்லி அனுப்புறாங்க போய் எடுத்துன்னு வான்னு. இல்லை அப்படிதானே சொல்லி தான் அனுப்பிச்சாங்க, அங்கே போய் எடுத்துன்னு வான்னு. முதல்ல கடல் தாவத்துக்கு சொல்லி தான் கொடுத்தாங்க. அனுமன் நீங்க ஒன்று பார்க்கணும், இலங்கையை சுற்றி வருகிறான், மண்டோதரியை முதல்ல பார்க்குறான், சீதையோ நினைக்கிறான், அப்புறம் இல்லை அண்ணா திடீர்னு அவனே நினைக்கிறாங்க, என்ன இந்த ராவணன் வந்து நம்ம நம்முடைய தெய்வத்துக்கு தெரியாமல் மனைவியை எடுத்துட்டு வந்த மாதிரி நாமளும் இங்கேருந்து மண்டோதரியை தூக்கிட்டு போயிடலாமான்னு நினைக்கிறேனா? சரியா சொல்றேன்னா? அதையும் விடுங்க. கடைசியில சீதையிடம் கேட்கிறான், நீங்கள் என்னுடைய முதுகில் உட்கார்ந்து கொள்ளுங்கள், நான் உங்களை கூட்டிக் கொண்டு செல்கிறேன்னு. எங்க அணில கூட சொன்னாங்க. அப்போ சீதை சொன்னது, என் சொல்லி நான் சுடுவேன், அதெல்லாம் வேற. சீதை சொன்னது எது தெரியுமா? பதம் வஞ்சித்த நாய்களின் நின்ற வஞ்சனை நீயும் நினைத்தியோன்னு கேட்கிறான். அதாவது அவர்கள் என்ன செய்தார்களோ அதே போல நாமும் செய்ய வேண்டுமா? இல்லை. அப்போது அவள் நம்பியது ராமனுடைய வில்லை அல்ல, அவள் நம்பியது தன்னுடைய உள்ள உறுதியை. என்ன ஆனாலும் சரி அறத்தின் வழியேதான் அறம் வெல்ல வேண்டும் என்று கம்பன் எல்லா இடங்களிலும் காட்டினான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.